ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். Welcome back to the trending samayal. நம்ம இன்றைக்கி என்ன ஒரு ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாங்களா? என்ன தெரியுங்களா? லேடிஸ் ஃபிங்கர், அதாவது வெண்டைக்காயை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஒரு டிஷ் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுங்களா? குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது என்ன தெரியுங்களா? பகோடா மாதிரி இருக்கும். ஆனால் அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து நம்ம கடையில் வாங்குற குர்குரே மாதிரியே இருக்கணும்னு வச்சுங்களேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக ஒன்று பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நான் வந்து ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காவை நான் வந்து நல்லா கழுவி இதை பாருங்க வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் துணி எடுத்துக்கோங்க. அழகாக வந்து அந்த வெண்டைக்காவை இது நல்லா துடைச்சிருங்க. நல்லா இது வெள்ளை கலர் துணி எடுத்துகிட்டு நல்லா வெண்டைக்காவை ஃபுல்லாக வந்து தண்ணி வாட்டர் இல்லாத நல்லா இந்த மாதிரி நல்லா துடைச்சிருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் துடைச்சிருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு ஒரு 4 வெண்டைக்காவை வந்து நான் க்ளீன் பண்ணி இது தொடச்சி வச்சுருக்கேன். இது இந்த மேலே இருக்கிறத வந்து இது மேலே இருக்கிறதையும் அப்படியே கீழே இருக்கிறதையும் நல்லா கட் பண்ணிவிடுங்க. நல்லா வெண்டைக்காய் வந்து நல்லா கொஞ்சம் பிஞ்சியாக இருந்தால் நல்லா இருக்குங்க, முத்தலாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த இது செய்யறதுக்கு நம்ம வந்து இந்த பகோடா செய்யறதுக்கு பிஞ்சு காயாக இருக்கணும். நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இது வதவந்தாக இருக்கக்கூடாது. இப்போ இது எப்படி நான் கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் நான். இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், அப்படியே ஒரு கிராஸாக கட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நான் எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி கிராஸாக கட் பண்ணிடுங்க. எல்லா வெண்டைக்காவும் இப்படி கிராஸாக கட் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன், ஒரு 2 வெண்டைக்காவை காட்டுறேன் நான். ஆனால் தண்ணி இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கிராஸாக கட் பண்ணால் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து மசாலா இதில் இது பண்ணுறதுக்கும் மேலே இது ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இதே மாதிரி நல்லா இதை பாருங்கள், கிராஸ் கிராஸாக வெட்டிடுங்க. எவ்வளோ பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் நம்ம வந்து மசாலா தடவுறதுக்கு நல்லா கொஞ்சம் வாட்டமாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா வெண்டைக்காயும் நம்ம தடவிட்டு நம்ம எப்படி மசாலா தடவுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் ஒன் பை ஒன்னாக. நம்ம பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து எல்லாத்தையும் நம்ம 1/4 கிலோ வெண்டைக்காவை வந்து இதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுட்டோம். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்களா? இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஒரு கிண்ணத்தில் நம்ம மாற்றிடலாம். இந்த பாருங்கள், இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சால்ட் ஆட் பண்ணிவிடுங்க. இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் லெமன் இருந்தால் ஊற்றிக்கிங்க, இல்லைன்னா கொஞ்சம் வினிகர் இருந்தால் ஊற்றிக்கங்க. ஊற்றலை நான், இது இந்த சால்ட்டு மட்டும் போதும் எனக்கு. நீங்கள் வேணும்னா இது கொஞ்சம் அது வந்து புளிப்பு சுவை இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்கிட்ட கொஞ்சம் நான் வினிகர் இருக்கு ஊற்றிக்கிறேன் நான். இந்த பாருங்கள், 1 டீஸ்பூனு.
புளிப்பு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் போதுங்க. இது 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 வந்து போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ வினிகர் போட்ட பிறகு காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சில்லி தூள், இது வந்து காரம் இருக்காது, கொஞ்சம் கலர் இருக்கும். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஒரு தேவையான அளவு ஒரு 3 டீஸ்பூன் வந்து இது சின்ன டீஸ்பூனு கடலை மாவு போட்டுக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் வந்து அரிசி மாவு. எல்லாத்தையும் போட்டு இதை பாருங்கள், அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இதில் தண்ணி ஒரு சொட்டு கூட நீங்கள் ஊற்ற வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம வினிகர் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அது இல்லாமல் வெண்டைக்காயில் பிசு பிசுப்பு தன்மை இருக்குது. அதுலேயே வந்து நம்ம போட்ட மசாலாலாம் இதில் ஒட்டிக்கும். இந்த பாருங்கள், எல்லாமே ஒட்டிக்கிச்சு பாருங்கள், எல்லா வெண்டைக்காயும் ஒட்டிக்கிச்சு பாருங்கள். இப்போ இந்த மசாலா போட்டுட்டு அவ்வளோதான். இது ஊரெல்லாம் வைக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம எண்ணெயை வந்து நம்ம இது வானலில் போட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு போட்டு அப்படியே பொரித்து எடுக்க வேண்டியதான். இந்த ஈவினிங் நேரத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் இது. ஏன்னா வந்து இது பார்க்கறதுக்கு நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு நல்லா நம்ம வந்து இந்த இது 5 ரூபா பாக்கெட்டு குர்குரே இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி இருக்கும். சேம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுவும் ஒன்று குழந்தைங்களுக்கு வெண்டைக்காயில் நம்ம கொடுக்குறனால எவ்வளோ பெனிஃபிட்னு உங்களுக்கே தெரியும். வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால பிள்ளைங்களுக்கு. அதனால் வந்து நம்ம பெரியவங்களும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம எல்லாமே இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வானலில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நம்ம காய வச்சிருக்கிறோம். உங்கள் முன்னாடி இதை காயுது பாருங்கள். காய்ஞ்சிட்டு நம்ம வந்து இப்படி வந்து கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துட்டு அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே போட்டு விடுங்க. மெதுவாக போடுங்க, கையில் அடிச்சிட போது. இப்போ நல்லா கொஞ்சம் வேகட்டும்,
நம்ம எடுத்துடலாம். அந்த பிறகு நல்ல முருவி வந்துச்சு, அது உங்களுக்கே தெரியும். நல்லா கிறிஸ்பியாக நல்லா முருவி இருக்குது. இதே மாதிரி நம்ம இருக்கிற வெண்டைக்காவையும் நம்ம போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், செம்ம சூப்பரானது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இதை பாருங்கள், அந்த அளவு இது பாருங்கள், கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக குர்குரே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ நல்லா இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம், நாமளும் சாப்பிடலாம். இந்த பாருங்கள், இது ஒன்று எடுத்து நான் கையால் இது பண்ணி பாட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இதை பாருங்கள், எவ்வளோ இது பாருங்கள், இந்த பாருங்கள், சவுண்டு பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், எவ்வளோ சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, குர்குரே இது அதை நம்ம எப்படி நம்ம பசங்க எப்படி சாப்பிடுமோ 5 ரூபா 5 ரூபா நம்ம பாக்கெட் வச்சு சாப்பிட்றோம், அதே மாதிரி இதை பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து இதை செஞ்சு இது வந்து பசங்களுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிடலாம். இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கும் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். குர்குரே எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இது உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பசங்களுக்கும் கொடுத்துட்டு இதை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.